ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதாக. நாம் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளானவர்கள் அல்ல, நாம் பகலின் பிள்ளைகள், வெளிச்சத்தின் பிள்ளைகள். வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்வோம். அப்படிப்பட்ட நல்ல நாட்களாய் மாறட்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை நேரத்திலே ஒரு கர்த்தருடைய வார்த்தை தியானிக்கலாம். ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் தன்னுடைய ஏழாம் வசனம். அவர் ஒளியிலே இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். ஒரு காரியத்தை மாத்திரம் தெளிவாய் புரிந்து கொள்ளுங்கள். நாம் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளவர்கள் அல்ல. அவர் ஒளியாக இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால், அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். யோவான்ல வாசிக்கிறோம். ஒன் யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல, உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி ரட்சகராகிய இயேசு கிறிஸ்து. லூக்கா ஒன்றாம் அதிகாரம் கடைசி வசனத்தில் வாசிக்கிறோம். நம்முடைய கால்களை சமாதானத்தின் வழியிலே நடத்தவும் அவ் இரக்கத்தினாலே உன்னதத்திலிருந்து தோன்றிய அருணோதயம் நம்மை ரட்சித்தது என்று வாசிக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நல்ல கவனிங்க ஐயா, சாது சுந்தர் சிங் ஐயாவோட புத்தகத்தை ஒன்று வாசித்தேன். அவர் திபெத் பகுதியில் ஊழியம் செய்தார். இமயமலை பகுதியிலே அவர் அதிகமாய் ஊழியம் செய்தார். ஒரு முறை அந்த மலை பிரதேசத்தில் ஊழியம் செய்த போது ஒரு மனிதன் மனிதன் பகல் நேரத்திலே நல்ல சூரிய ஒளி அடிக்கும் போது அவன் தடுமாறுகிறதை பார்த்து ஆச்சரியப்பட்டு கேட்டார், என்னப்பான்னு கேட்டார். அவன் கண்களெல்லாம் தெளிவாக இருந்தது போல தெரிந்தது. அவன் சொன்னான், ரொம்ப பசி, அதனால வெளியே வந்தேன், எனக்கு எல்லாமே இருளாக இருக்கிறது. ஏனென்று கேட்டார். எத்தனையோ ஆண்டுகள் தியானம் பண்ணுகிறதற்காக, தவம் பண்ணுகிறதற்காக இருளிலே இருக்க வேண்டும் என்று முடிவு பண்ணி இருளிலே இருந்தான். இரவு நேரம் மட்டும்தான் வெளியே வருவான், பகல் நேரம் வருகிறதில்லை. இருளுக்குள்ளே இருந்ததனால் அவனுடைய கண்கள் ஒளியை இழந்து விட்டது. இன்றைக்கு பசி கொடுமை தாங்க முடியாமல் பகல் நேரத்தில் வெளியே வந்தபோது சூரியனை காண அவனால் முடியவில்லை. பாவம் ஒரு இருள், சாபம் ஒரு இருள், அநியாயம் ஒரு இருள், அக்கிரமம் ஒரு இருள். வேதம் சொல்கிறது, முற்காலத்தில் நாம் அந்தகாரத்தில் இருந்தோம், அந்தகாரமாக இருந்தோம். ஆனால் ஆச்சரியமான ஒளியின் இடத்திற்கு நாம் வரவழைக்கப்பட்டிருக்கிறோம். Praise the Lord. இயேசு கிறிஸ்து உலகத்திற்கு ஒளியா வந்தார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். நாம் ஒளியிலே நடந்து கொள்ள வேண்டும். இந்த கிறிஸ்தவனுடைய நடை எப்படி இருக்க வேண்டும்? இந்த கிறிஸ்டியன் பாத், கிறிஸ்தவனுடைய நடை எப்படி இருக்கணும்னா, அந்த walk in the light, walk in the light, வெளிச்சத்திலே நடவுங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டுடைய பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. வெறி கொள்ளுகிறவர்கள் இரவிலே வெறி கொள்ளுவார்கள்.
இந்த வெளிச்சத்தின் பிள்ளைகள், பகலின் பிள்ளைகள், வெளிச்சத்திலே நடந்து கொள்வோம். அந்த கிருபைகளை கர்த்தர் நமக்கு தாராளம் தருவாராக. வியாதி ஒரு இருள்தான், சாபம் ஒரு இருள்தான். இயேசுவே என்னை பிரகாசிப்போம் என்று சொன்னால் வெளிச்சம் உங்களை பிரகாசிக்கும். புதிய ஏற்பாட்டிலே சவுல் ஒரு கொலைகாரர், ஒரு மார்க்க வெறியர். ஆனால் ஒரு ஒளி அவரை சுற்றி பிரகாசித்த போது, தற்சமயம் கண்கள் குருடானாலும் கண் திறக்கப்பட்ட போது புதிய ஒரு வாழ்க்கை பிரகாசமாயிற்று. அந்த தேவன் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். உங்கள் வாழ்வில் பிரகாசிக்கப் போகிறார். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது. இயேசு கிறிஸ்துவே அந்த மெய்யான ஒளி. நடந்தால் என்ன நடக்கும்? ஒருவரோடு ஐக்கியப்பட்டிருப்போம். பிரச்சனை, பிரிவினை, கசப்பு, சண்டைகள் வராது. ஏனென்றால் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்முடைய சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். ஹல்லேலூயா. அந்த ஒளியிலே நடவுங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசு கிறிஸ்து மெய்யான ஒளியாயிருக்கிறார். அந்த ஒளியை சார்ந்து வாழுங்கள். அந்த கிருபை உங்களை தரட்டும். அந்த கிருபை உங்களை தாங்கட்டும். ஹல்லேலூயா. இனி இருள் உங்களை மேற்கொள்ள முடியாது. ஆமென். ஹல்லேலூயா. உன்னதத்தில் தோன்றிய அருணோதயம் உங்களை பிரகாசிக்கப் போகிறது. மரண இருளின் திசைகளில் இருப்பவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது. அந்த வெளிச்சம் இரட்சகராய் இயேசு கிறிஸ்து. ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். இருளின் ஆதிக்கங்கள் மாறட்டும், இருளின் பிரச்சனைகள் மாறட்டும். பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஏசப்பா. வெளிச்சமாகி உம்மை சார்ந்து கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரை ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.